எருசலேம்னா என்ன? எருசலேம் என்றால் ஒரு சபை, எருசலேம் என்றால் ஒரு சமாதானம், எருசலேம் என்றால் சபையின் ஐக்கியம். இந்த காரியத்துல நம்ம இல்லாத சில நேரம் இருக்கும்போது சில விஷயங்கள் நம்ம இடத்துக்குள்ள வர வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். பாருங்க, குடும்பத்தை எடுத்தா கூட ஒரு புருஷன் தன் ஸ்தானத்தில் இராவிட்டால், மனைவி தன்னுடைய ஸ்தானத்தில் இராவிட்டால், பிள்ளைகள் ஸ்தோத்திரம் சில விஷயங்களை தாறுமாறான காரியங்கள் இருக்கும். அது உங்களுக்கு தெரிந்த விஷயம். சபை என்றால் எருசலேம், ஸ்தோத்திரம், சமாதானம், சபையின் ஐக்கியம் என்று பார்க்கிறோம். நாம் இங்கே இருக்கிறோம், நாம் எங்க இருக்கிறோம்? நம்ம சபையில ஐக்கியம் இருக்குதா? சபையில ஐக்கியம் இல்லாதவன் வெளியில ஒரு ஐக்கியம் என்ன செஞ்சிருப்பான்? வச்சிருப்பான். சபையில அன்பு ஐக்கியம் இல்லாதவன் வெளியில நிச்சயமா இருக்கும். சபை என்று சமாதானம். நம்ம குடும்பத்துக்குள்ள நிச்சயமா ஒரு சமாதானம் வேணும். குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லாட்டா பாருங்க, ஆம்பளைல இங்க நிறைய பேரை கவனிச்சிருப்பீங்க. கர்த்தர் நல்லவர், போவாங்க சாயங்காலம் வெளியில எல்லாம் சுத்திட்டு எடுத்துட்டு ஏற்ற நேரம் வரும்போது உள்ளுக்கு என்ன செய்வாங்க? வருவாங்க. அவங்கள விசாரித்தா சொல்லுவாங்க, என் வீட்டுக்குள்ள என்ன இல்ல, சமாதானம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயம் இருக்கிறது. அவன் சமாதானம் இல்லாட்டாலும் நிறைய காரியம் நடக்கும். அதே போல சபையில ஐக்கியம் வேணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ஆபத்துகள், ஒரு வியாதிகள், ஒரு கஷ்டங்கள் வரும்போது முழங்கால நிற்பதும் உபவாசிப்பதும் உங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு கிடையாது. அவங்க வருவாங்க, ஒரு சோத்திர நல்ல ஒரு கொசுவை போல நல்ல ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுட்டு என்ன செஞ்சிருவாங்க, மாறிடுவாங்க. அப்படி செஞ்சியா இப்படி செஞ்சியா. ஆனா சபை திறப்பிலே நிற்கும் உங்களுக்காக. அந்த ஐக்கியத்தை நம்ம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. பாருங்க, கர்த்தர் நல்லவர். இந்த இடத்துல நம்ம எங்க இருக்கோம்? சபை ஐக்கியத்துல இருக்கோமா? சபை அன்புல இருக்கோமா? சபையில சமாதானமா இருக்கிறோமா? எப்படி இருக்கோம்னு நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. ஆமென், ஸ்தோத்திரம். எவ்வளவு பெரிய மனிதனா இருந்தாலும் நாம் சபையில ஐக்கியம் இல்லாவிட்டால், அந்த ஸ்தானத்தில் இராவிட்டால் சில காரியங்கள் உள்ளே என்ன செஞ்சுவிடும், வந்து விடும். நான்